ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் உங்களுக்கு காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்க அசோக் பில்லரை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனால் சென்னையில் என்ன இருக்குதோ இல்லையோ, டிராஃபிக் மட்டும் இருக்கும். தண்ணி இருக்குமா இல்லை சாப்பாடு இருக்குமா கூட தெரியாது. ஆனால் டிராஃபிக் மட்டும் திருப்தியாக கொடுக்கும். அப்படிதான் என்ன என்ன
சொல்றேன்.
உங்களோட கருத்து என்ன கருத்து?
வேலையே.
எனக்கு இதான் வேலைண்ணே, ஜாலியா இருக்கலாண்ணே. எப்படி வாழ போறது கொஞ்ச நாள் தான், ஹாப்பியா இருந்துட்டு போயிட்டே இருக்கணும். நீங்களா எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? வீடு வாங்க போறேன், சொத்து வாங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற வாழ்க்கைய நாசம் பண்ண போறீங்களா? இல்ல நான் கல்யாணம் பண்ண போறேன், குழந்தை குட்டி பெற்று போறேன்னு சொல்லி உங்க நிம்மதியை போல இழக்க போறீங்களா? இந்த நாள் இந்த நிமிஷம் உங்களுக்காக ஆண்டவன் கொடுத்துருக்கான். ஹாப்பியா வருங்க. ஆஹ் சொல்லுங்கண்ணே.
ஏன்னா நாளைக்கு சாக போறோம், நாளை கழிச்சு சாக போறோம்னு சொல்றியா?
ஆஹ்
வேற எதுக்குடா நீ டிராபிக்கா டிராபிக்கா இருக்க நீ கவலைப்படுத? ஓட்டுற நாளெல்லாம் கவலைப்படணும்.
பட் இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்லண்ணே. மக்கள் சென்னையை பத்தி நிறைய நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க உள்ள விஷயங்கள் நம்ம தானே எடுத்து சொல்லணும். எப்படி யாரு போனா என்ன, நான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போறாங்க. எவன் செத்தா என்ன, நான் மட்டும் போனா அப்படிங்கிற எண்ணத்துல போறாங்க. சரி, அவங்க பாட்டுல போனா போறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண? அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில. நீ உதவி பண்ணாலும் சரி, துரோகம் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எப்படின்னா எப்படின்னா தெரியாதா? ஆராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம். ஒருத்தன் இருப்பான், நமக்கே தெரியாம டேக்கா போட்டு ஆஹ் சரக்கு அடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. மச்சான் நான் சத்தியமா பிடிக்கல மச்சான், நான் பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி நம்ம ஏமாத்தி குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ரெண்டு வந்து அடிச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க எப்படி நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஆஹ் இதுதான் சொல்றது. என்னோட ஊரு என்னோட ஒண்ணு இறங்கி பாத்திரலாம். அதான் வாழ்க்கை. எது வந்தாலும் ஏத்துக்கணும், இன்பம் வந்தாலும் ஏத்துக்கணும், துன்பம் வந்தாலும் ஏத்துக்கணும். அப்படிதானே? ஏன் இதெல்லாம் வீடியோ போடுறேன்னா சும்மா நேரம் போக மாட்டேது. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், செட் ஆகல, வீடியோ போடுறதுக்கு விருப்பம் இல்லாம போயிடுச்சு. சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போடுது வீடியோ.
சென்னை வந்து ஒரு மோசமான இடம் தான். ஆனா எல்லாமே சுயநலம் தான். எல்லா ஊர்லயும் சுயநலம் தான். நான் வாழறது சுயநலம் மட்டும்தான். அதனால அவங்கவுங்க வாழ்க்கைய ஹாப்பியா வாழுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணிட்டு வாழுங்க. அப்படின்னாதான் இந்த வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீ கஷ்டப்பட முடியல உனக்கு ஓடி வந்து உதவுக்கு ஆண்டவனே எவனா பார்த்து அனுப்புவான்.
ஒரு பயம் வர மாட்டான்.
யாரும் சொந்தம் பந்தம், உன் ஃப்ரெண்ட்ஸு, உன் நட்பு, காதலு யாரும் வராது. நீ செய்யற உதவியும், அதாவது எப்படி தேடி போய் செய்யற உதவியெல்லாம் இல்ல, தன்னறியாம உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வருவான். அண்ணே இந்த மாதிரி ஏதாவதுன்னா அவனுக்கு செய், அவன் தான் உனக்கு கடவுளா பார்த்து அனுப்புனாரு. அவனுக்கு செய், அவனுக்கு செஞ்சா மட்டும் தான் உன் வாழ்க்கை ஹாப்பியா இருக்கும். மத்தபடி நீ வேற யாரு செஞ்சாலும் வாழ்க்கைங்கிறது அப்படியே தான் இருக்கும். உதவி பண்ணாதான்ப்பா மாறும். அதாவது எல்லாரும் சொல்றாங்க, ஆஹ் உயிர் போகக்கூடிய நேரத்துல வந்து என் ஃப்ரெண்டு காப்பாத்திடுவான், எங்க அம்மா காப்பாத்திடுவாங்க, என் மச்சான் காப்பாத்திடுவாங்க, என் மாமனார் காப்பாத்திடுவாங்க. ஒரு மயிராலே காப்பாற்ற முடியாது. நீ செய்யற தர்மமும் நீ செய்யற உதவி மட்டும் தான் உன்னை காப்பாத்துவோம். உன் குடும்பம் நல்லா இருக்குன்னா உதவி செய்.
உங்கள்கிட்ட தாங்க டிக்கெட் விட்டுவா.
ஆஹ் ஈக்காட்டு அங்க டிக்கெட் வந்தாங்க, நான் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க வாங்க. ஆஹ் வந்தாங்க. ஆளை இறக்கி விட போயிருந்தோம். ஈக்காட்டு தாங்க இருந்துச்சு. நமக்கு கஸ்டமர் தான் ரொம்ப முக்கியம். நம்ம பஸ்ல டிராவல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமர் வந்து அன்பா பண்பா பாசமா எல்லார்ட்டையும் நம்ம ஜாலியா இருக்கணும். ஏன்னா அவங்கதான் பஸ். அதுக்கப்புறம் ரெண்டாவது கூட வீடியோ இருந்துட்டு போய்க்கலாம். எது சொல்றேன்னா, நம்ம மீசையை முறுக்கு படம் யாரெல்லாம் நீங்க பாத்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் பார்த்தேன். அந்த படத்துல அவன் கடைசியா சென்னைக்கு வருவான். தன்னோட காதலி வந்து என்ன சொல்லுவான்னா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா அவனோட ட்ரீம் தான் வேணும்னு சொல்லிட்டு தலைவர் வருவாரு. அதே மாதிரிதான் இப்ப நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. தெரு தெருவா போகுது வாழ்க்கை. எதை நோக்கி பயணம் பண்ணுதுன்னே தெரியல. எங்க போனாலும் எது போனாலும் விலகாம போயிருது. யாராவது வந்து பேசுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க, லவ் பண்ற அப்படின்னு சொன்னா கூட கொஞ்ச நாள் அவங்களும் போயிருந்தாங்க. அதான் முடிவு பண்ணிட்டேன், வந்தா வாங்க, போனா போங்க. நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணல, யாரையும் ஏமாத்தணுங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. ஏமாத்தக்கூடிய இது வந்து அது பெரிய ஒரு பாதிப்பான ஒரு விஷயம். மனசு எவ்வளவு கஷ்டப்படுத்துன்னு எனக்கு தெரியும். அதனால ஜாலியா ஹாப்பியா இருந்துப்பா. ஹாப்பி ஹாப்பின்னு பேசுற அப்படின்னா ஹாப்பியாவே இருக்க முடியாது. இப்பெல்லாம் என்ன பாடா படுத்துறாருங்க. இப்பெல்லாம் என்ன செய்ய எனக்கு தெரியல. பாடா படுத்தாரு, வண்டியை தொட அதை தொட இப்படி பண்ணு அப்படி பண்ணு சேரப்படுத்துறாரு. இந்த மாதிரி அவரு பணத்தாச்சு இப்படி பண்ண மாட்டேங்காரு. அங்கதான் தும்மதான் இங்க வந்தா அப்படியே மாட்டுறாரு. என்ன உங்க பேர் சொல்லுங்கண்ணா, மிஸ்ஸுங்கள்ட்ட அறிமுகம் ஆயிக்கலாம்.
வேண்டாம், அவரு டிரைவிங்ல இருக்காரு, அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்ப இது எந்த இடம் பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தது கிண்டி போறோம். கிண்டியில போய் மாஸ்க் காட்டுறோம். வந்தார வாழ சென்னை கண்டிப்பாங்க. சென்னை எல்லாரையும் வாழ வைக்கும், எல்லாரையும் வரவேற்கும், சரிங்களா? உண்மையான நல்ல மனசுக்காரங்க, உழைக்கிறோம், தெம்பு இருக்கிறோம் உள்ள எல்லாமே கண்டிப்பா நிச்சயமா சென்னை சப்போர்ட் பண்ணும். சப்போர்ட் பண்ண சென்னை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு இடம். ஆனா என்ன கொஞ்சம் ஜாக்கிரதை இருக்கும், அதுதான் மெயின். காலையிலேயே சூரிய வெளிச்சம் அப்படியே மூஞ்சில வந்து அடிக்குது, பிரைட்டா இருக்குது மைண்டு. எல்லாரும் வெயில் போட்டா வெயில் போட்டா ஓட்டிடணும். மதிய வெயில் மட்டும் தான் படக்கூடாது, ஏன்னா அதான் ரொம்ப கொடூரமா அடிக்கும், கொன்னு போடுவோம் ஆளை. அதுல இருந்து மட்டும் தான் தப்பிக்கணும். மற்றபடி காலில் அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. நமக்கு டைரக்டாவே இந்த ஸ்கின்னுக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கை கொடுக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்மதான் எல்லாமே பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். நம்மளாம் ஒண்ணுமே பண்ணல, நம்மளாம் எந்திக்கும் அதுவா நடிக்க. அதாவது வாழ்க்கைங்கிறது எல்லாருமே அப்படி இப்படி ஆனந்தம் அற்புதங்க, எல்லாமே நடிப்பு. வாழ்க்கைங்கிறது நடிக்க தான் கத்துக்கணும். நீ நடிக்க கத்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை சூப்பர். சினிமாவில வந்து ஆக்ஷன் கேமரா அப்படின்னு சொன்னா ஆ ஊன்னு எல்லாம் நடிக்கிறாங்க, அப்பெல்லாம் கிடையாது. வாழ்க்கையே நடிப்பு தான். சினிமாக்குள்ள நல்ல ஒரு பண்றவங்கள்ட்ட ஒரு பேட்டி எடுத்தா கூட அதான் சொல்லுவாங்க, நடிப்பு தாங்க வாழ்க்கை. ஆனா அது எந்த விதமா நடிக்கணும், அன்பா நடிக்கணும். இது மட்டும் தான் வாழ்க்கை. நம்மள வந்து புரணி பேசுறவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறதோ, நம்ம தட்டி விடுறவங்கள்ட்ட இருந்து நம்ம மார்க் காட்டுறது தான் நம்ம கையில இருக்கு. மத்தெல்லாம் அவன் கையில இருக்கு. போவோம். அடுத்து வீடியோ மைசூர்ல இருந்து ஒரு மாசம் ஒரு வீடியோ உங்களுக்கு வரும், கண்டிப்பா வரும். பாக்கன்னா பாருங்க, பாக்காட்டா போங்க, எனக்கு என்ன.